வண்ணனாகிய பரந்தாமன் இந்த இருபிடி இரண்டு பிடி மண்ணு அப்படின்னா
ஆமா.
ஆ ஆமா.
ஒரு பிடி மண் களவு செய்தார், ஒரு பிடி மண் மந்திரகன்னி பூமாதேவி கொடுக்கிறார்.
சரி.
சரி.
இரண்டு பிடி மண்ணையும் வாங்கி கொண்டு வரும்போது நடுக்கடலில் வருகின்ற போது மாயவன் களவு செய்த மண் கரைந்து போய்விட்டதா?
அப்படி ஆமா ஆமா. இதுல இருந்து ஒரு உண்மை தெரியணுமே.
என்ன?
என்ன?
களவு செய்த பொருள் கடைவா கஞ்சி குறை உதவாது.
ஆ. ஆமா.
ஆமா, கரை சேராது என்பதற்கு எடுத்துக்காட்டாக ஒரு பிடி மண்ணை களவு செய்து
ஆ சரி.
செய்து
அதை தண்ணீரில் கரைத்தும் காட்டியிருக்கிறார்.
ஆமா.
இந்த ஒரு பிடி மண்ணையும் கொண்டு மைத்துனனுடைய முன்பிலே வைத்தார்.
சரி.
சரி.
வைத்ததொரு மண்ணெடுத்து வைத்தாரே நாலு கோராய் நாலு கோராய் மண் விரிக்க விரித்திடுமா கைலாசம்.
ஆமா. சொல்லமா. சரிதான். ஆமா.
ஒரு பங்கு கடலாக, ஒரு பங்கு வானமாக, ஒரு பங்கு மலையாக, ஒரு பங்கு மலையா, ஒரு பங்கு பூமியாக.
வேல் வேல் வெற்றிவேல் ஏ மலையாக ஏ.
ஒரு பிடி மண்ணையும் கொண்டு மைத்துனனுடைய முன்பிலே வைத்தார்.
ஆமா.
வைக்க என்ன கொண்டு வந்துட்டீங்களா?
அத்தான் ஏதோ கொண்டு வந்துட்டேன். ஆமா, உங்க மனமோல படைச்சுக்கோங்க.
சரி, நீங்க ஏறி போங்க, நான் பார்த்துக்கிடுவேன்.
அந்த மண்ணை அப்படி இரண்டு கோடு போடுகிறார், நாலு பாகமாக பிரித்தார்.
சரி.
ஆமா.
பிரித்து
நடுவில் கைலாச மலையானது ஒன்றியதாம்.
தானே தோன்றுகிறது.
தான்.
அதுதான் சொல்லுவாங்க,
ஆமா, தானாகிய பொன்னும் கைலாச மலை என்று நம்ம மாதிரி புலவர்கள் பாடுறாங்க.
ஆண் புலவர்கள் பாடினாலும் சரி,
ம்,
ஆ.
பெண் புலவிகள் பாடினாலும் சரி,
சரி.
இந்த லைனை மட்டும் மாற்ற முடியாது.
அது முடியாது.
ம்,
தானாக தோன்றிய கைலாசமலை வெள்ளி கைலாசமலை தங்கமாக ஜொலித்துக் கொண்டிருக்கிறது.
ஒரு பங்கு மண்ணை எடுத்து தென்புறமாக விட்டறிகிறார்,
ஆமா.
சரி.
அது நீர்நிலையாக மாறியதா.
ஆமா.
சரி.
ஒரு பங்கு ஆகாயம், ஒரு பங்கு பூமி, ஒரு பங்கு மண்ணை எடுத்து அப்படி வடபுறமாக விட்டறிகிறார்.
சரி. பூமி அது மலையாக எழும்பி நிற்கிறது.
ஆமா.
ஆமா, உலகத்தை படைச்சிட்டும் சரி, இனி உயிரினங்களை படைக்க வேண்டாமா?
ம். ஆமா. வேணுமே, அதுக்கு என்ன செய்யறது?
இதுல உதிரி மண்ணை எடுக்கிறார்.
சரி.
சரி.
எடுத்து மட்ட மரம், தட்ட தாமரை, மனிதர் சடலம், கல்கரடு, புல் பூண்டு
ஆ
ஆமா.
இவை அனைத்தையுமே கொண்டு பண்ணினார்.
இந்த உருந்த மண்ணுல
ஆமா, நாம எல்லாம் இந்த உதிரி மண்.
நம்ம இந்த பிறக்கிறது இந்த மண்ணுல தான், கடைசியில போறது இந்த மண்ணுல தான்.
ஆமா,
அந்த
ஆமா.
நிச்சயமா.
இருக்கக்கூடியது கொஞ்ச நாள் தான்.
சரி.
அந்த கொஞ்ச நாள் அவன் நிலையழிஞ்சு நிக்கிறான்.
ஆமா, விட்டு கொடுத்து போயிட்டா நல்லா இருக்கும்.
போனா கொஞ்ச நாள் தானே,
ஆமா,
ஆமா.
அது நல்லா இருந்துட்டு போகும்.
நமது கைலாசம் புது கைலாசம்.
சரி
சரி.
இந்த கைலாச மலையை சுத்தம் பண்ண வேண்டும் என்று
என்று
ஆமா.
பகவானுடைய நாசியிலே ஒரு பெண்ணை பிறவி செய்தார்.
அடே அப்பா நாசியில.
ஆமா, கோபத்துல சந்திர சந்திரகலை சூரியகலை என்று சொல்வார்கள்.
சரி. ஆமா.
நாசி ரெண்டும் கரிச்சு அப்படியே ஒரு தும்மல் போடுறார், பட்டார்னு வந்து விழுந்தார்.
ஆ ஐயப்ப நாசி வெளியே வந்திருக்கு.
ஆமா,
ஆமா.
நானும் காலையில இருந்தே தும்மி தும்மி பாக்குறேன்,
ஒண்ணும் வரலையா?
சரி.
சளிதான் வருது. என்ன கொஞ்சம் கழிச்சு வந்து நிக்க ஆம்புலன்ஸ் வந்து தூக்கிட்டு போறாலும் போகணும்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, அதெல்லாம்
ஓஹோ.
அது இந்த காலம், இந்த காலம் அது
வராது. அப்படியா?
ஆ.
சிவபெருமான் இல்லையா?
ஆமா.
ஆ
அதிலே சண்டத்தி பிறந்தாள்.
சரி.
சண்டத்தியானவள் பிறந்து
ஆமா.
பிறந்து
பகவானை அடிதொழுது நிற்க, பகவானே
சரி.
என்ன
என்னை பிறவி செய்த காரணம் ஏதென்று கேட்க,
இந்த கைலாசமனை தூத்து சுத்தம் செய்ய வேண்டாம் தான் உன் வேலை.
ஆமா.
அப்படியே பணிவிடை செய்து வருகிறாள்.
சரி.
பன்னிரண்டு வயதை அடையும் தருவாயிலே இருக்கிறாள்.
ஆமா.
நினைக்கிறார் பகவான், இனிமை இவளங்க வைக்க கூடாது.
என்ன பார்வதி, இங்க பாரு,
என்ன?
என்ன?
இந்த சண்டத்தை நம்ம காட்டுக்கு அனுப்பி வைக்கணும். பனிரெண்டு வயசு ஆகி போச்சுது.
ஆமா,
இனி அவளை இங்க இருத்தியாச்சுன்னு வச்சுக்க தீட்டாகிவிடும்.
கைலாசம் தீட்டாகும் என்று காட்டிலே அனுப்பிவிடுகிறார்கள்.
சரி.
ஆமா.
அங்கே காட்டில் வளர்ந்து வர்றான் ஒரு சண்டன்.
சண்டன் சண்டன் அவன்
ஆமா.
ஆமா, அவன் இந்த தேவர் கூட்டத்துல ஒருவன்.
யாரு? ஆமா.
பகவானுக்கு மாலை கட்டி கொண்டு வரும்போது
சரி.
சரி.
இந்த மாலை மணம் இருக்கதா என்று முகர்ந்து விட்டான்.
அந்த முகர்ந்த காரணத்தால் சண்டாளா சதிகாரா நீ காட்டுக்கு சண்டனாக போ கடவுள் என்று சாபத்தை கொடுக்கின்றார்.
அவனும் அங்கதான் இருக்கிறான்.
ஆமா.
இவளும் இங்கத்தான் இருக்கிறான்.
ஆமா, அங்கே ஒரு பத்திரமாகாளியம்மன் கோவில் ஒன்று இருக்கிறது.
சரி. அங்க காளியம்மன் கோயில் அங்கேயும் இருக்குது.
ஆமா, காட்டாளம்மன்.
சரி. ஆ
அம்மா காட்டில் இருக்கிறா கருங்காளி.
சரி. ஆமா.
அந்த கோவில்ல சென்று தினசரி வணங்கி வருவது வழக்கம்.
ஆ ஆமா.
ஆமா.
இவ போற நேரத்துல அவன் வரமாட்டான்,
ஆமா
சரி.
அவன் வரக்கூடிய நேரத்துல இவ வரமாட்டான்.
ஆமா,
ஆமா.
ஏன்னா ஒருத்தருக்கு ஒரு தெரியாமலே கொஞ்ச நேரம் நடக்கும்.
வராம இருக்கிறது நல்லது.
ஆமா
ரெண்டு பேரும் ஒரு நாள் சந்தித்தார்கள்.
ஆமா.
ஆமா.
ஒரு நாள் நல்ல மழையா இருக்குது.
ஆ,
சரி.
அன்னைக்கு இவ்வளவு அங்க ஒதுங்கி இருக்கிற அவனும் அந்த நேரம் பார்த்து அங்க வந்து நிற்கான்.
அங்க வந்து நிற்கிறான்.
ஆமா.
பார்த்ததை புள்ளைய பார்த்ததை அவனுக்கு கண்ணு தட்டி முழிக்க முடியல.
அம்மா கண்ணோடு கண்ணோக்கின் வாய் சொல்லுக்கு பயனில்லை என்பது போல் இரண்டு பேரும் இஷ்டப்பட்டார்கள்.
ஆ சரி சரி.
திருமணம் முடித்துக் கொண்டார்கள்.
அடே அப்பா.
ஆமா.
திருமணம் முடித்து வாழ்ந்து வரக்கூடிய காலத்தில்
சரி.
காலத்தில்
பகவானுடைய அருளால் சண்டத்தியானவள் கருவுற்றாள்.
அடே அப்பா சண்டத்தி
ஆமா. ஆ.
ஆமா, காட்டுக்குள்ளே தான் வாழ்ந்து வர்றாங்க.
அந்த காட்டுக்குள்ளே பரவாயில்ல.
நான்கு மாத கர்ப்பிணியாக இருக்கிறாள்.
சரி.
இவளுக்கு வேண்டும் பண்டம் சாப்பிடணும்னு ஒரு ஆசை.
இருக்கத்தானே செய்யும்.
காட்டுல இருக்கிறாங்க.
புள்ள கற்பிணி புள்ள ஆசை வரதானே செய்யும்.
ஆமா, என்
புள்ள கருப்பு புள்ளையா?
கருப்பு புள்ள இல்ல, கர்ப்பிணி புள்ள.
ஆ.
ஆ
ஓஹோ.
உனக்கு எப்பவும் உன்னை பார்த்தா அப்படிதான்.
மன்னனிடம், மன்னவா,
சரி.
என்ன
எனக்கு மாமிசம் சாப்பிட வேண்டும் என்று ஆசையாக இருக்கிறது.
என்ன?
நீ இவ்வளவு நாளும் சாப்பிட தானே செய்திருக்கா, இன்னைக்கு ஆசை என்ன புதுசா வருது?
ஆமா, மான் மான் இறைச்சி.
மானி இறைச்சி சாப்பிடணும்.
ஆமா,
இவ்வளவு நாளும் வேற ஏதாவது கையில கிடைச்சது நான் நண்டு நரி இப்படி கொண்டு கொடுப்பேன்.
பொதுவாக கர்ப்பவதியா இருக்கக்கூடிய அம்மாவுக்கு கேட்ட சாதனம் வாங்கி கொடுக்க வேண்டுமா?
ஏன்னா ஆசைப்படக்கூடிய நேரத்துல ஆசைப்படக்கூடிய பொருள் இந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு பொண்ணுக்கு வாங்கி கொடுத்துடணும். ஏன் தெரியும்?
வாங்கி கொடுக்கட்டா
என்ன?
அந்த குழந்தை பிறக்கக்கூடிய நேரத்துல ஒரு மாதிரி சலுவா அடிச்சுட்டு பிறக்கும்.
விடுபட்ட
ஓஹோ.
இத மாதிரி ஆகையால நம்ம பொண்டாட்டி கேட்கிற கொடுக்கணும்னு சொல்லி காட்டுக்கு வேட்டைக்கு செல்கிறான் சண்டன்.
குழந்தையா இருக்கும். ம்.
சரி.
வேட்டைக்கு சென்ற இடத்திலே வனவிலங்குகளால் தாக்கப்பட்டு உயிர் மடிந்தான்.
ஆமா.
சரி.
பார்த்தாள் இந்த சண்டத்தியானவள் கவலை கொண்டாள்.
அப்படி
சரி
சரி,
இனிமேல் நாமல் உலகத்தில் வாழ்ந்து என்ன பிரயோஜனம்
என்ன பிரயோஜனம், நம்ம இருக்கிறதா எதுக்கு?
என்று கவலை கொண்ட சண்டத்தியானவள் பத்து மாதம் திகைந்தது.
சரி.
சரி,
ஒரு சூழலில் ஏழு பிள்ளை ஏழு
ஏழு பிள்ளை
ஏழு பிள்ளை
உள்ளொடியாள் பெற்றெடுத்தாள்.
தாழ் பெற்றேதுத்தாள்.
ஒரு சூலில் ஏழு பிள்ளை ஏழு பிள்ளை
ஏழு பிள்ளை
ஒன்றொடியால் பெற்றெடுத்தாள் பெற்றெடுத்தாள்
பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு பிள்ளை
பிள்ளைகளுக்கு
பிள்ளைகளுக்கு
பெயருமிட்டாள் சண்டத்தியாள்.
சண்டேத்தியாள். போடு போடு. ஆமா.
தக்கனென்றும் துக்கனென்றும் தான் இரும்பல்
தானிரும்பன் கரும்பு நின்றோம்
தானிடுமல் கடும்பலோ
இருப்பல் கரும்ப நன்றும் தாரு
ஈன பஞ்ச தாருதனோ
ஈன பஞ்ச தாருதரோ
ஏ எல்லாருக்கும் இளையவன் தான் இளையவன்.
இளையே வந்தான்.
இளைய வந்தான்.
அப்படி
ஈன பஞ்ச தாருதனோ
தாருதனோ தாருதனோ தாருதனோ தாருதனோ.
ஈன பஞ்ச தாருதனோ தாருதனோ.
ஆமா. போடு.
ஆமா,
அப்படி.
ஒரு சூழில் ஏழு ஆண் குழந்தைகளை பெற்றாள்.
ஆமா.
சரி, ஒரே சொல்ல ஏழு அது வயற இல்ல மண் எடுத்த சமம்.
ஆமா, ஏழு ஒன்ன மாதிரி பிள்ளைங்க, வாட்டச்சாட்டமா
என்ன மாதிரியா? நானும் பார்த்தேன், என்ன போல பெரிய பிள்ளையா இருக்கும்.
ஆண் குழந்தைகள்.
இல்ல அதான் என்ன போல பெரிய பிள்ளையாட்டா இருக்கு.
சரி.
இல்ல இல்ல, ஆண் குழந்தைகளை பெற்றிருக்கிறார், சிறு குழந்தை.
ஆ சான் புண்ணில பிள்ளையா இருந்தாலும் என்ன என்ன போல ஆம்பளை பிள்ளை பாத்தியா?
ஆமா, சாண் பிள்ளையானாலும் ஆமா ஆண் சிங்கம்.
ஆமா. சரி.
ஏழு ஆண் குழந்தைன்னா சொல்லவா வேண்டும்?
அப்பா எவ்வளவு பாக்கியம் செய்திருக்கணே வா.
ஆமா,
ஏழு புள்ள பொம்பளை புள்ள பிறந்திருக்கணே, இவ ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பா.
பின்னாடி அடி வாங்கணும் இல்லையா?
நிறைய பாய். ஆமா.
எதுக்கு எதுக்கு அடி வாங்கணும்?
பொதுவாக பிள்ளைகளை பிள்ளைகளா வளர்த்து வந்தாள்.
பொதுவா அந்த காலத்துல ஆம்பளை பிள்ளைன்னா பெருமம்மா,
ஆமா,
சரி.
இந்த காலத்துல ஆம்பளை பிள்ளைன்னா சிரமம் தான்.
நிச்சயமா. ஓஹோ,
ஆமா.
எங்க பெற்ற தாய் தந்தை முடிஞ்சு தெருவில் விட்டு போயிடுவான்.
ம்,
ஆனா பொம்பளை பிள்ளைன்னா அப்படி இல்லை, தாய் தந்தை நல்ல கவனமா பார்க்கும், ஒரு வேலை செய்தாவது வீட்டை காப்பாத்தும்.
பாக்கும்
சரி.
நிச்சயமா.
ஆம்பளை பிள்ளைன்னா தருதலையா தெரியும்.
ஏழு குழந்தைக்கும் பெயர் நாமம் சூட்டுகிறாள்.
ஆமா.
சரி, எப்படி?
தக்கன், இரும்பன், சம்பரன், தாருதன்.
சொக்கன், கடம்பன், சமிகரன், அப்படி எவன்
இவன் தான் கரையான்.
ஆமா.
இளையவன் சொன்னா கேட்க மாட்டான்.
ஓ ஏ ஆமா, இங்க போனா அங்க போவான், அங்க போனா இங்க போவான். அதை செய்யாருன்னு சொன்னா அதைத்தான் செய்துட்டு நிப்பான்.
ஆமா, இங்க வாடா மகனேன்னா கமந்துருன்னு முணங்குவான்.
ஏன் அப்படி முணங்க மாட்டான்.
ஆமா.
யா யா இப்படிதான் கேட்பான்.
ஏன் பதிலு கேட்பான். ஆமா, வளர்த்து வருகின்றாள்.
சரி,
சரி.
ஏழு வயதை அடைகின்றார்கள்.
ஆமா.
அப்படி
குருகுலத்துக்கு அனுப்புகின்றாள்.
என்ன குருகுலத்துக்கா?
ஆமா, பாடசாலைக்கு.
ஆமா.
குருகுலம் என்று சொல், ஓ பார பாடசாலைக்கு.
ஆமா, கல்வி கண் திறக்க வேண்டும்.
ஆமா, அவ்வளவு நாளும் புள்ள கண்ணு திறக்காம தான் இருக்கு.
சரி.
பொதுவாக கல்வி கற்காவிட்டால் கண்ணிருந்தும் குருடானதற்கு சமம் என்று சொல்வார்கள்.
ஏ அப்பா,
மகனை அருகிலே அழைத்தாள்.
என்ன சொல்லுகின்றாள்?
ஆமா.
என் அருமை மக்களே, நீங்களெல்லாம் குருகுலத்துக்கு போகணும்.
எங்க அம்மா, நாங்க ஏழு பேருமாமா போனோம்.
ஆமாப்பா, நீங்க எல்லாரும் போங்க.
சரிம்மா, நாங்க இன்ன இன்னையிலேருந்து போகணுமா நாளையிலேருந்து போகணுமா?
நாளை போகலாமே.
நாளைக்கு போனா போதும் இல்லையா?
போலாம் போலாம் என்று குருகுலத்துக்கு அனுப்புகின்றாள்.
சரிம்மா, நாளையிலேருந்து போயிடுறோம்.
சரி.
சரி,
இவங்க பாடசாலைக்கு வந்தா
ஆமா.
வந்தால்
வாத்தியார் சொல்லிக் கொடுக்கிறத கவனிக்க மாட்டான், தானும் படிக்க மாட்டான்.
அடுத்த பிள்ளை படிக்கவும் விட மாட்டான்.
சரி.
ஆமா,
இவன் இப்படி நோண்டிட்டே இருப்பான்.
ஆ, நல்லது செய்யாவிட்டாலும் பிறருக்கு கெடுதி செய்யாம இருந்தா சரிதான்.
ஆமா. என்ன?
ஆமா ஆமா
ஆமா.
நீ வாழு, இல்ல பிறரை வாழ விடு.
ஆமா, நீ வாழ வாழாம போ,
ஆமா
ஆமா.
அவனுக்கு கூடிய நீங்க எங்க எடுக்கா?
என்பதை போல் குழந்தைகள் எல்லாம் சும்மா இருக்க மாட்டான்.
சரி,
பக்கத்துல இருக்கிறவனை கிள்ளி வைக்கிறது,
ஆமா.
நுள்ளி வைக்கிறதும் நோன்றதும் கண்ணத்தை பிடிச்சி
ஆமா, அடிக்கிறது.
சரி.
கிள்ளுறதும்
ம், எல்லா பேரும் விடுவாங்களா? வாத்தியார் ஆனானா இவன் ஈனான்னு சொல்றான்.
வா. ஆமா, அப்படித்தானே தாயார.
சொல்லி கொடுக்கறத கவனிக்கவே மாட்டான்.
சரி சரி.
வாத்தியாருக்கு கோபம் வந்து விட்டது. டே, நீங்க எல்லாம் ஏழு பேரும் அண்ணன் தம்பிங்க தானே?
ஆமா வாத்தியார.
எங்க ஏழு வரையும் பார்த்தா எங்க அண்ணனை மட்டும் பார்த்தா போதும். எங்க எங்க யா மூத்த அண்ணன் அவர் தான்.
ஆமா, எங்க மூத்த அண்ணே.
ஆமா, குலத்தின் பெருமையை காட்டுவார்.
ஆள் எப்படி இருக்காரு?
நல்ல குழந்தை.
எங்க காட்டுவாரு? எங்க காட்டுவாரு?
பாத்தியா, மூத்தவனு தெரியுதுல்ல?
மூத்தவன் தெரியலையா?
ஆமா.
ம், சரி.
அவர் தான் மூத்தவன். அவருக்கு சமானம் சொல்லிக்கிட்டு எங்கிட்ட பேசணும்.
அதன்னு
அப்படியா?
ஆமா, தாரு
அப்பா தாரு தக்கா
தாரு
தக்கா அங்கே இருக்கான்.
தக்கா, நான் சொல்லிக் கொடுக்கிற மாதிரி படிக்கணும்.
நீ சொல்லி கொடுக்க மாதிரி நீ படிக்கணும்.
ஆமா.
ஆனா ஆனா ஈனா.
என்னது வானா
ஈ என்ன?
முடிஞ்சா?
ஏ,
ஆ
என்ன வா வாத்தியார சொல்லுங்க வாத்தியார.
நான் சொல்றத கேட்டு படின்னா கேட்டு படிக்கிறியா? வாத்தியார் கோபம் வந்து விட்டது.
ஆ
ஆமா.
அப்பனுக்கு பிறக்காத பட்டி பசங்களான்னு ஓங்கி ஒரு அடி கொடுத்தார்.
ஏ தம்பி, வாத்தியார் சொன்னதை நீ கேட்டியா?
சரி. என்ன அண்ணே? பட்டின்னா என்ன?
பட்டின நாய்.
நம்ம நாய்
நாய் உன்ன
அடித்தங்கடி பொறுக்காமல் அழுது கொண்டே தாருதனும்
அப்படி
தாயாரிடம் வந்தல்லவோ தாருதனோ சொல்லுவானாம். என் தாங்காகி சண்டத்தீயே
தீ.
சண்டதேகி
ஆமா.
எம்மா எனக்கு அப்பா
ஆ அம்மா
எந்த சண்டதியே
சண்டதியே
எனக்கு அப்பா ஆரடியே
அப்பனில்லா பட்டி மக்கள் அடித்தாரே ஆசிரியர்.
அப்படி அப்படி
எங்களுடைய தந்தை அவர் யாரு அம்மா சொல்லும் என்றார். உங்களுக்கு தந்தை அவர்
தந்தையவர்.
உலகையாளும்
தான்
போடு போடு.
போடே. ஆமா
அடி ஒண்ணுதான் விழுந்துச்சு.
ஆமா
ஏழு பேரும் அழுதுட்டே வர்றான் அம்மாவை தேடி.
தமிழ சத்தம் போடு.
என் என்ன மக்களே, வா வா மோனே.
அம்மா அம்மா, நாங்க ஸ்கூலுக்கு நீ தானே எங்களை அனுப்பிவிட்டா.
ஆமாம்மா, அண்ணன் இல்லை எங்க?
நீ என்ன சொல்லி அனுப்புனா? வா அண்ணன் எல்லாம் பின்னால வாரான்,
சரி மோனே, நீ அழுவா என் செல்ல மோமல்லையா?
மூத்த அண்ணன் நடந்துக்கிடாம வாரான்.
ஆமா
சொல்லு சொல்லு.
இங்க பாரு, வாத்தியாரு சொல்லி கொடுக்க பாடத்துல மேல எடுத்து நீ சொல்ல சொன்னா இல்லையா?
ஆமா
ஆமா.
நாங்களும் மேல எடுத்து எடுத்து படிச்சோம்.
ஆ,
சரி.
ஆனா வாத்தியாரு எங்களை மேல போறாம இல்லம்மா.
அழாத மோனே, அழாத அழாத.
எம்மா, வாத்தியார் எங்களை என்ன சொல்லி அடிச்சாரு தெரியுமா?
ஆ, என்ன சொன்னாங்க?
என்ன சொல்லி?
அப்பன் இல்லாத பட்டி மக்களேன்னு சொல்லி அடிச்சிட்டாரு. எங்க அப்பா யாரம்மா?
அப்படியா? யாரம்மா?
ஆமா, எங்க அப்பா யாரும்மா?
நாய் மோனே.
ஐயோ நாய்மோனா
என்ன நாய் அப்ப?
மக்கள் மக்களே, வாத்தியார் தானே சொன்னாங்க,
என்ன?
ஆமா
ஆமா
உங்களுக்கு தந்தை தானே.
எம்மா, அப்பாவை யாருன்னு சொல்லி தரல, நாங்க எல்லாரும் சேர்ந்து ஒன்ன கொண்டு போடுவோம் பாத்துக்க.
ம், ஆ மக்களே, உனக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்தில் உள்ள ஜீவராஜி அனைத்துக்கும் தந்தை யார் தெரியுமா?
ஆ, யாரம்மா?
யாரம்மா?
ஈ எறும்பு எண்பத்தி நாலு லட்சம் ஜீவராஜிகளுக்கும் தந்தை அந்த இறைவன் தான்.
அந்த இறைவன் நமக்கு தந்தையா?
ஆமா
ஆமா.
தம்பி, அந்த ஈசன் நமக்கு தந்தையா?
என்ன?
ஆமா.
ஆமா
தாயே, அந்த ஈசன் நமக்கு தந்தை என்று சொன்னால் அவரை உடனடியாக நாம் பார்க்க வேண்டுமே.
சொன்னால் ஆமா
என்று இந்த தாருதநாதீர்கள் எல்லாம் ஆதிபரன் அவரானால்
எல்லாம்
ஆமா
அதிக வரம் வாங்க வேணும், வரங்கள் வாங்க வேண்டும், வரங்கள் வாங்க வேண்டும்.
வேண்டுமென்றே வேண்டுமென்றே தருதனோ
வாரானே தாருதன்.
வரங்கள் வாங்க வேணுமல்லி, வரங்கள் வாங்க வேணுமல்லி, வாரானே தருதனோ.
சரிதான்.
குழந்தைகளா, அந்த இறைவன் தான் உங்க தந்தை என்றதும் அந்த பகவான் எங்களுக்கு தந்தையாக இருந்தால்
என்ன
ஆமா
இருந்தால்
நாங்கள் வேண்டிய வரங்கள் வாங்க வேண்டும் அம்மா என்று தாருதநாதீர்களெல்லாம்
அப்படியா? சரி,
சரி.
மனித சஞ்சாரம் இல்லாத வனத்தை இடைந்து
அப்படி
ஆமா
ஆதி பரம்பொருளாகிய பகவானை நினைத்து
சரி.
நினைத்தி
அரும்பெரும் தவம் செய்கின்றார்கள்.
சரி சரி,
ஆமா
தவறிலே காட்சி கொடுக்கிறார் பகவான்.
ஆமா.
காட்சி கொடுத்து
அப்பா தாருதா, என் என்னை நினைத்து நீ தவம் செய்ய வேண்டிய காரணம்?
என்ன யாரு நீ நீங்க தான் எங்க அப்பாவா?
ஆமா ஆமா ஆமா
சரி, உங்களை நினைச்சுதான் நாங்க தவத்தை செய்தோம்.
ஆமா.
நாங்க ஏழு பேர் இருக்கிறோம்.
ஏழு பேரு.
ஆமா.
ஆமா ஆமா, பாத்தீங்களா?
ம், பார்த்தேன்.
பார்த்தோம்.
சரி எப்பா, எங்களுக்கு வர எனக்கு வர வேணும்.
என்னப்பா உனக்கு என்ன வேணும் கேளு. வரமா வேண்டும்?
அதுக்குத்தான் நாங்க தவம் இருக்கிறோம்.
அப்படியா, என்ன வரங்கள் வேண்டும்?
வரம் தானே, ஏகப்பட்ட வரம் வேணும்.
ஆதி பகவானே,
என்ன?
என்ன
ஏழு கடலுக்கு அந்த பக்கத்தில் இரும்பினால் ஏழு கோட்டை போட வேண்டும்.
எங்க ஏழு கடலுக்கு அப்பாலியா?
ஆமா
ஆமா.
போட்டுக்க போட்டுக்க, கடல் சும்மா தான் கிடக்கு.
பகவானே,
என்ன
என்ன?
வெட்ட வெட்ட தழுக்க வர வேண்டும்.
அப்படியா?
ஆமா,
ஆமா.
சரி, கொடுக்கிறேன் கொடுக்கிறேன்.
எங்கள் உடம்பில் இருந்து ஒரு துளி உதிரம் கீழே விழுந்தால்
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 அதிலே ஒன்பது பேர் விளைக்க வேண்டும்.
அது மட்டுமில்ல பகவானே, நாங்கள் போர் புரியக்கூடிய நேரத்தில் எங்களுடைய கையில் இருக்கக்கூடிய ஆயுதம் தவறிவிட்டால் மறு ஆயுதம் எங்களுடைய கையிலே
என்ன?
உடனடியாக கிடைக்கும்.
வரணும். ஆமா,
சரி.
நாங்கள் ஏழு பேரிலும் எதிராளியோடு போராடும் வேளையிலே ஒருவன் இறந்து விட்டால் ஒன்பது கோடி அசுரர் பிறக்க வரம்.
ஆமா.
எங்களோடு ஒருவன் போர் புரிந்து வந்தால் அவனுக்கு இருக்கக்கூடிய பலத்தில் பாதி பலம் எங்களுக்கு வந்து விட வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் பகவானே.
சரி, என்ன
என்ன
என்ன முக்கியமா ஒண்ணு வேணும்.
ஒண்ணு வேணுமா?
என்ன வேணும்?
ஆமா, ஆணொருவர் கையால் அழியாத வரம் வேண்டும் என்றான் தாருதன்.
எது வேணுமோ கேளு.
ஆமா, இவ்வளவுதான்.
இவ்வளவுதானா? எப்பா தாரிதாதிகளே,
என்ன
என்ன?
தந்தேன்.
நன்றாக யோசனை பண்ணிதானே கேட்கிற?
சரி.
எல் இங்க பாரு, உலகத்தையே கட்டி காக்கக்கூடியவன் நான்
ம், ஆமா
ஆமா.
ஒருவன் இதை யோசிக்காமல் இருப்பனா?
சரி.
அதன்னு
நீ கேட்டபடி நான் அவனுக்கு கொடுத்துட்டேன்.
ஆமா, இவன் நினைச்சிட்டான் நம்ம உயிர் போனா ஆனால தான் நம்ம சாவோம், ஒரு பெண்ணு போய் என்ன பண்ண போறான்னு நினைச்சிட்டான்.
ஆமா, பொம்பளைய ஒரு ஜீவராசி என்று அவன் நினைக்கலையே.
ஆமா நினைக்கிறான்.
அப்படி
பகவானே, எங்கள் ஏழு பேருக்கும் ரதம் கொடுங்கள் என்று ஆகாய தேர் கேட்டான் தாருதன்.
என்ன ஒரே ஒரே ரதம் வேணுமா, தனித்தனி ரதம் வேணுமா?
தனித்தனியா கொடுத்துருங்க
அதுவும் ஆளுக்கு ஒரு ரதம் தனித்தனியாக இருக்க, எடுத்து செல்லுங்கள்.
என்று வரங்களெல்லாம் வாங்கிக் கொண்டு எங்கே
சரி. ஆமா.
தம்பி
வருகிறார் பாருங்கள்.
அண்ணா.
எங்கே
வரங்கள் வாங்கி தாருதனோ படகையில்லை வாரானை
நோ ஐயா
படகையில்லையானே
அதிலே
அம்மா பாண்டுதல்லாள் பார்வேதி
யாழ்
எங்கிருந்து எங்கே போறி, எங்கிருந்து எங்கே போ
எங்கே போரி
என்னுடைய தாருதனே.
எங்கிருந்து எங்கே போரி, எங்கிருந்து எங்கே போரி, என்னுடைய தாருதனே
ஏ பேயாண்டி கிடமதில்லை
இடமதிலே
இடமதிலே
பெரிய வரோம் வாங்கி வரோம் வாங்கி
வாரோ வாங்கி வாரோ
வாங்கி வாரும்.
என்னோடு ஒருவர் அந்த ஒருவர்
தான் ஒரு வரந்தான்
வாங்கி போங்கோ தாருதனே.
தாருதனே தாருதனே
மண்ணழிந்து போனாலும் மண்ணழிந்து போனாலும்
லோ போனாலோ
ஏ வலுவழிந்து போனாலும்
போனாலோ.
கேட்ட வரங்கள் அத்தனையும் கொடுத்தார் பகவான்.
சரி சரி தம்பி,
ஆமா. என்ன?
என்ன?
நாம் வரக்கூடிய நேரத்தில் கைலாசமலை முதல் கோட்டை வழியாக உள்ள வந்தோம்.
ஆமா.
வரத்தை வாங்கியாச்சுது,
சரி,
சரி.
ஆளுக்கு ஒரு ரதமும் கிடைத்தாச்சுது.
ஆ
ஆமா.
கைலாசமலை அப்படி வரத்தை சுத்தி போகலாமே.
சுத்தி போகலாம்.
ஆமா, சுத்தி பார்க்கணும் இல்லையா?
வட கைலை பாதையாக போகலாம்
ஆமா.
போகணும் இல்லையா?
போமா என்று இந்த தாருதன் தக்கன் தொக்கன் இரும்பன் கரும்பன் சம்பரன் சமீகரன்
ஆமா.
சரி.
வட கையிலே வருகிறார். அங்கே நிற்கிறார் அம்பிகை உலகு சக்தி பார்வதி.
ஆமா.
ஒரு வயதான மூதாட்டியாக நின்று கொண்டிருக்கிறாள்.
சரி.
அப்பா குழந்தைகளே, எங்கடா போயிட்டு வர்றீங்க?
என்ன? நீங்க யாரம்மா?
என்னை பார்த்தால் உனக்கு தெரியவில்லையா?
தெரியாம தான் கேக்கும்.
நான் தான் சிவசக்தி பார்வதி, உங்க அம்மாடா.
பார்வதியா?
அம்மா வரவங்களுக்கு நான் கொடுக்கிறப்ப வாங்கிட்டு போங்க.
உங்க
யாரு நீ வேற கொடுக்க போறியா?
ஆமா.
டேய் தம்பி, நம்ம அந்த உலகத்தை கட்டி காக்கக்கூடிய ஈசன் இடத்திலிருந்து அழியாத வரத்தை வாங்கிட்டு வந்திருக்கிறோம்.
அண்ணா. ஆமா.
கேவலம் ஒரு பொம்மாட்டு நாட்டி வரம் கொடுக்கிறேன்னு சொல்ற பாரு. டேய் பெண்ணே, நாங்கள் வாங்கிய வரம் அழிந்தாலும் சரி,
ஐயோ. என்ன?
சரி
இந்த உலகமே அழிந்தாலும் சரி, இந்த மண் அழிந்தாலும் சரி,
ஆ
சரி.
பெண்ணிடத்தில் வரம் வாங்குவதிலே போடி.
தாருதா, நன்றாக என்னை பார். பெண்ணெனவே சொன்னதினால் பொடிபட்டு வாய்த்தாருதனே. என்னை போலே பெண்ணொருதி
ருதி
பெண்ணோருதி
அப்படி
அப்பா ஈடழிப்பாள் உன்னையும் தான்.
உன்னையும் தான்
என்னை போல பெண்ணோருதி
பெண்ணொருதி
ஈடடிப்பாய் உள்ளேயுந்தா.
தன்னுடைய சுயரூபத்தை எடுத்தாள்.
அப்படி <laughs>
டேய் தாருதா, நன்றாக என்னை பார்.
ஏய் தம்பி, என்னடா பாத்துட்டு இருக்கிறா?
என்ன அண்ணா உங்களை தான்.
ஒரு பொம்பளை பேச விட்டுட்டு வேடிக்கை பார்க்கிற பாரு.
ஆமா,
ஆணொருவர் கையால் அழியாத வரம் பெற்றோம் என்ற மமதை உனக்கு.
<laughs>
என்னை போல் பெண்ணொருதி கையால் படிபடுவாய் தாருதா.
போடி
பெரிய பரமசிவனுக்கு பொண்டாட்டி சாபம் போட்டுட்டான்.
வந்துட்டான். சாபம் கொடுத்தாலும் பழிச்சு போடி தம்பி, என்னடா பாத்துட்டு இருக்கிற?
ஆமா. என்ன?
ரதத்தை விடுடா.
ஆமா,
சாபத்தை கொடுத்து விட்டாங்க அம்மா, என்னடா பண்றது?
அதானே.
ம்,
விதியை வெல்ல முடியாதுன்னு சொல்லுவாங்க,
ஆமா,
ஆமா,
விதி வலியது என்று சொல்வார்கள்.
சரி சரி,
அம்மா ஒரு வரம் தர்றேன் என்று சொன்னாங்க, வாங்கிட்டு போயிருக்கலாமே.
வாங்கிட்டு பேசாமலே போயிருக்கணும்.
ஆமா
அவன் பொம்பளைன்னு நினைச்சிட்டான்.
ஆமா ஆமா
சாதாரணமா.
ம்,
என்று அப்படி அந்த இடத்தை விட்டு கிடந்து
என்ன?
சரி,
ஆமா,
ஏழு கடலுக்கு அந்த பக்கத்தில் இரும்பினால் ஏழு கோட்டை போட்டார்கள்.
சரி.
போட்டு
அம்மாவை அவமதித்ததற்காக ஒரு கோவில் அமைத்து
அமைத்து.
வைத்து
அம்மாவுக்கு அருகால பூஜையும் நடத்தி வருகிறார்கள்.
சரி சரி
சரி.
ஆண்டைக்கொரு கப்பம் அடியற கொடுத்து வருகிறார்கள் தாருதநாதியர்கள்.
ஆமா
வருகிறார்கள்.
நாள் போயிட்டே இருக்குது.
ஆமா,
இவருக்கு ஆணவம் தலைக்கு ஏறியது.
சரி சரி,
ஆமா.
நினைக்கிறான், அப்பா ஏய் இனிமே அம்பாள் பூஜை கிடையாது, நாங்க ஏழு பேர் இருக்கிறோம், எங்களுக்கு பூஜை போடு.
என்ன நினைக்கிறான்? என்ன? ஏய் ஏண்டா டேய், ஏழு பேருக்கும் பூஜை போடணுமா?
என்ன?
ஆமா,
ஆமா.
முடியாது முடியாது.
தேவாதீவர்களை பிடித்து கட்டுங்கடா, அங்க தூண் மூட்டில் கட்டி வை.
எங்க கட்டணும்? இந்த தூணு முட்டில கட்டி வைப்பா அப்படின்னு தேவர்களை பிடித்து கட்டி வைக்கின்றான்.
ஆமா,
சரி.
அடிக்கிறான்.
அம்மாவுக்கு பூஜையை முடக்கினான்,
சரி,
ஆமா.
கொடுக்கக்கூடிய கப்பத்தையும் முடக்கி விட்டான்.
சரி.
ஆமா,
கோபம் கொண்டாள் அம்பிகை பார்வதி.
என்ன செய்கிறாள்?
ஆமா.
ஓடோடி பகவானிடத்திலே வந்தாள்.
சரி,
சரி.
இறைவா, எடு என்று சொல்வதவனுடைய இச்சை அல்லவோ,
இச்சை அல்லவோ
ஐயா இச்சை அல்லவோ
ஈஸ்வரரே நீரல்லவோ,
நீரல்லவோ சொல்ல சொன்னீரா.
கேடி என்று சொல்ல அவருடைய இச்சை அல்லவோ,
இச்சை அல்லவோ
ஈஸ்வரர் நீர் அல்லவோ சொல்ல சொல்லி
சொல்ல சொன்னீரா.
அதே பரவுமக்கோ நான் பாரி
பாரியானே
பாரியானே,
இறைவா பாரியா,
நான் பாரியானே,
யானே
ஆகாத அசுரனுக்கு
அசுருக்கு நானும் பாவியோ. போடு போடி. ஆமா,
ஈஸ்வரரே உமக்கோ நான் பாரி
ஏ
பாரியானே
ஐயா பாரியா,
பாரியானே, நான் பாரியானே,
யானே
இச்சை கெட்ட அசுரனுக்கு
அசுரனுக்கு நானும் பாவியோ.
ஈஸ்வரரே நான் உமக்கு பாரியானே,
ஏ பாரியானே
பாவியானே.
இச்சை கட்ட அசுரருக்கு நான் பாவியானே.
அனே
ஏ பழுத்த மர ஈட்டி வெள்ளுவது
விழுவது போல்
இடி விழுவது போல்
தலையை அறுத்தல்லாமல் சங்கடம்.
நாமல் சங்கடம் தீராதே.
ஏ தழுத்த மரத்தில் இடி விழுவது போல்
விழுவது போல் சங்கடம் தீராதே.
தலையை அறுக்காவிட்டால் சங்கடது.
இறைவா, இந்த குழந்தைகளுக்கெல்லாம் வரத்தை கொடுத்தது யார் சுவாமி?
என்ன எல்லாம் நம் நம்ம பிள்ளைகளுக்கு நான் தான் வரத்தை கொடுத்தேன்.
நீங்க தான் கொடுத்தீங்களா?
எல்லாம் நம்ம பிள்ளை தானே,
ஆமா பார்வதி.
இதெல்லாம் நம்ம பிள்ளைங்க தான்.
நம்ம பிள்ளை. ஆமா, பால்வடிய முகம் எப்படி வரம் கொடுத்தான்?
எப்படி வரம் கொடுத்தீர்கள்
அவன் கேட்ட வரத்தை எல்லாம் கொடுத்து விட்டானே.
பகவானே?
ஏகப்பட்ட வரத்தை கேட்டான்.
ஆமா
கேட்ட வரம் கொடுத்தீர்கள்.
ஆமா,
வரத்தை வாங்கிக் கொண்டு கைலை மலை வந்தார்கள்.
ஆனா ஒரே ஒரு வரம் மட்டும் கடைசியில கொடுத்து விட்டேன்.
சரி.
என்ன?
என்ன?
ஆண் ஒருவர் கையால் அழிவிருக்க கூடாதுன்னு வரத்தை கேட்டான், அதையும் கொடுத்தேன்.
ஆ
அப்படியா?
ஆமா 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 ஆமா, அவனுக்கு வரத்தை கொடுத்தேன், சரி இருக்கட்டும்.
அந்த வரத்தின் சரி
சரி.
உனக்கு இப்ப என்ன சங்கடம்? நீ எதுக்கு சங்கடப்பட்டுட்டு இருக்கிறா? உனக்கு இப்ப என்ன என்ன
சுவாமி, அவன் எனக்கு என்னிடம் வந்தான்.
வந்தானா
நான் ஒரு வரம் கொடுக்கிறேன் என்று ஒரு வார்த்தை சொன்னேன்.
வாங்கிட்டு போயிருப்பானே.
பெண்ணிடம் வரம் வாங்க மாட்டோம், வரம் அழிந்து விட்டாலும் சரி, வலுவையை குறைந்து விட்டாலும் சரி, வரமே வேண்டாம், பெண்ணுறுதி கையால் வரம் வாங்க மாட்டோம், அது பேதமைத்தனம் போட்டின்னு சொல்லிட்டான்.
ஆ சரி, ஆ உன்னை பார்த்தா போட்டின்னு சொன்னா
ஆம் சுவாமி,
ஆமா.
சரி, ஏதோ ஆவேசத்துல நம்ம பிள்ளைய, சின்ன பிள்ளைய பத்தி ஒன்னும் அறியாத பிள்ளைய போயிட்டு போகட்டும்.
நம்ம பிள்ளைங்க தான். ஐந்து விரல் இருக்கிறது, ஒண்ணு மாதிரி இருக்கவில்லை.
இல்ல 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 இல்ல.
இருந்தாலும் சொல்லக்கூடிய வார்த்தைகளை தான் பொறுப்பேன்.
ஆ
ஆமா.
அப்படியா?
அவன் சொன்ன வார்த்தையை நான் பொறுக்கவே மாட்டேன்.
சரி, இப்ப என்னதான் செய்யணும்?
தழுத்த மரத்தில் இடி விழுவது போல் அவன் தலையறுத்தல்லாமல் என் கவலை தீரவே தீராது.
பார்வதி, அவனுக்கு ஆணொரு கையால் அழிவிருக்க கூடாது என்று வரத்தை கொடுத்து விட்டன.
என்ன?
அதற்கென்ன, நான் ஒரு சாபத்தை கொடுத்துதான் சுவாமி விட்டிருக்கிறேன்.
என்ன செய்யறது? நானும் அதான், நீ சாபத்தை கொடுத்துட்டு தான் வந்திருக்கியா?
ஆமா, என்னை போல் வெண்ணருதி கையால் பொடிபடுவாய் தாருதா.
எப்படிப்பட்ட சாபத்தை கொடுத்து? உன்னை போல ஒரு பொம்பளை கையால் சாவான்னு கொடுத்திருக்கிறா.
ஆமா.
ஆமா, எப்படி?
சரி, இதற்கு ஒரு வழி இருக்கிறது.
ஆமா,
ஆமா.
தேவலோகத்தில் இருக்கக்கூடிய எழுபதினாயிரம் மாதுக்களை அழைத்து ஏழே பெண்ணாக பிறவி
ஆ
இனி கவலை கிடையாது என்று எழுபதனாயிரம் மாதுக்களை ஏழு கன்னியர்களாக பிறவி செய்தார்.
செய்ய ம் பிறவி செய்து
சரி.
ஏழு பேரும் ஓடோடி வந்தார்.
ஆமா.
சுவாமி
என்ன?
என்ன நீங்க ஏழு பேர் வந்திருக்கீங்க,
வணக்கம். ஆமா, கூப்பிட்டீங்களா?
ஆமா.
உங்களை தான் கூப்பிட்டேன். எதுக்கு கூப்பிட்டேன் தெரியுமா?
எதுக்கு?
எதுக்கு சுவாமி கூப்பிட்டீங்க?
ஏழு கடலுக்கப்பாலே இரும்பாலே கோட்டையிட்டு வாழ்ந்து வருகின்றான் தாராதிகள்.
தாருதநாதியர்கள்.
செய்யக்கூடிய அட்டகாசம் பொறுக்க முடியவில்லை.
சரி,
சரி.
நீங்கள் அங்கே சென்று அவருடைய தலையை அறுத்து இங்க வரணும்.
அப்படியா சுவாமி?
ஆமா
அவன் ஆண் பிள்ளை அல்லவா, நாங்களோ பெண்கள், எப்படி யுத்தம் செய்து வெற்றியிட முடியுமா?
ஆமா, சரி. ஏன் போ போக முடியாது? அதெல்லாம் முடியும், உங்களுக்கு திறமை இருக்குது.
ஆயுதங்கள் கொடுங்கள் என்றார்.
இதோ ஆயுதம் கொடுக்கிறேன்.
சகல ஆயுதங்களையும் கொடுத்தார்கள்.
ஆமா.
சரி,
ஏழு ரதம், ரதத்திலே புறப்பட்டு தாருதன் கோட்டையிலே வந்தார்கள்.
சரி.
வந்து என்ன செய்கிறார்கள்?
ஆமா.
தாருதானா யாரு எப்படி இருப்பான்னு தெரியாது இல்லையா?
ஆமா, தெரியாது.
சரி.
பேரை சொல்லி அழைக்க வேண்டும். டேய் தாருதா, வாடா வாடா தாருதா எனவே
தாருதா எனவே
வாடா வாடா தாருதல் எனவே
பலசாரி
சாரிய வீச
கொத்தைகள் படவே குடலது சரிய
குடலது சரியே
கொத்திகள் வடவே குடலது தெரிய
ஏ கூறாய் ரத்தம் மாறாய் ஓட
மாறாய் ஓடு
கூறாய் ரத்தம் ஆராய் ஓட
ஏ கையறுவார் சிலர் காலருவார் சிலர்
சில காலரு வாசிலர்
களமதில் ரெண்டாய் விழுவார் சில பேர்
தாவிழுவார் சில பேர்
ஏகலமதில் ரெண்டாய் விழுவார் சில பேர்
ஏ தோழருவார் சிலர் துடையருவார் சிலர்
துடையரு வாசிலர் துடையரு வாசிலர்
தோழருவார் சிலர் துணையருவார்
துண்டம் ரெண்டாய் விழுவார் சில பேர்.
விழுவார் சில பேர்.
தொண்டமு ரெண்டாய் விழுவார் சில பேர்.
டேய் தாருதா, வெளியே இறங்குடா.
ஏய் ஏ தம்பி, கோட்டைக்கு வெளியே ஏதோ சத்தம் கேக்குடா.
என்ன? ஆமா, ஏதோ பெண்ணோட சத்தம் கேக்குது.
ஆமா, யாருன்னு போய் பார்த்துட்டு வா முதல்ல.
ஆ, இதோ பார்த்து வருகிறேன்.
பார்த்துட்டு வா, பார்த்துட்டு வா தம்பி.
அண்ணா, ஏழு பெண்கள் வந்திருக்காங்க.
ஏ எதுக்கு வந்திருப்பாங்க தெரியுமா?
எதுக்கு வந்திருக்காங்க?
நம்ம இங்க எத்தனை பேர் இருக்கிறோம்,
ஆஹா
ஏழு ஏழு.
அவங்க எத்தனை பேரு? நம்ம ஏழு பேரு. அந்த ஏழு பேரும் கல்யாணம் முடிக்கிறதுக்காக வந்து நமக்கு இன்னைக்கு கல்யாணம், எனக்கு கல்யாணம்.
அப்ப நம்மளுக்கு கல்யாணம். ஆமா.
அண்ணே
ஏன்
என்ன என்ன?
மன்னவா, வாளும் வில்லுமாக வந்திருக்கின்றார்கள்.
என்ன வாழும் வில்லு கொண்டு வில்லு பாடு கொண்டு
வாளாயுதம் கொண்டு வந்திருக்கிறார்கள். தலை அறுக்க நம்ம
ஆமா
வில்லு பாடு கொண்டு வந்திருப்பாங்க.
கோபத்துல நிக்கிறாங்க. எந்த வில்லு இல்ல.
ஆ, அது வேலை இல்ல, கோபத்துல நிற்கும்.
வில். ஆமா ஆமா ஆமா
ஆமா.
பாவம் பொம்பளை கோவம் நம்மள என்ன செய்ய போகுது?
என்ன செய்யும்?
என்று கடுமையாக போராடுகின்றார்கள்.
சரி,
சரி.
அதிலே ஒருவன் உடம்பிலிருந்து ஒரு துளி உதிரம் கிளை விழுந்தால் ஒன்பது பேர் விளைக்கிறான்.
ஒருவன் தலையாற்றி விட்டால் மறுத்தலை உடனே வந்து பொருந்துகிறது,
ஒன்பது கோடி பேர் பிறக்கின்றார்கள். தலை போனா தலை புறந்தது.
பொருந்துகிறது, பொருந்துகிறது.
ஆமா.
தலை இந்த கை போனா, ஆமா, ஆயுதங்கள் போனால்
கை பொருந்துகிறது. ஆயுதம் மறுபடியும் வந்து கையில சேருது.
வாழையது அடர்த்தோப்பில் வந்தொருவர் வெட்டினா போல் வாளாயுதத்தால் அறிந்து அறிந்து தள்ளுறான்.
ஆமா.
ஏடி அக்கா, என்னால முடியாது பாத்துக்க.
என்ன?
நீ எத்தனை தலையை வெட்டி இருப்பா?
அப்படியா? நான் ஒரு ஆயிரம் தலை வெட்டியிருப்பேன்.
வெட்ட வெட்ட அறுத்துட்டே தான் இருக்கணும்.
ஆயிரம் தலை எங்க இருக்கு?
காணல.
இங்க பாரு,
ஏழு பேராக நின்றவர்கள் ஏழு கோடியாக நின்று அர்ப்பணிக்கின்றார்கள்.
சொல்லுங்க.
முதல்ல நம்ம எத்தனை பேர்? ஏழு பேர் இருந்தோம்.
ஏழு பேரு.
ஆமா,
ஏழு பேருன்னா இங்க இவரோட சேர்த்து எட்டு பேர் இருந்தோம்.
ஆமா.
ஐயோ.
ஆமா, கடைசியில வந்து வந்து இங்க பாரு, இருக்க இடமில்லை, அவ்வளவு கூட்டம்.
என்ன? ஆமா.